இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவர்களுக்கு நன்மைகளை செய்கிற தேவனாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் அவருடைய நண்பனாகிய லாசரு என்ற மனிதன் இறந்து போனதை அறிந்தார். அப்பொழுது அவர் இன்னொரு இடத்தில் இருந்தார். அவர் இந்த லாசருவின் வீட்டில் வருகிறதற்கு லாசரு இறந்து 4வது நாள்தான் வர முடிந்தது. அப்பொழுது அங்கே வந்த பொழுது லாசருவின் 2 சகோதரிகள் மார்த்தாள், மரியாள் மற்றும் அவர்களோடு சேர்ந்த ஜனங்கள் எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து இயேசு கலங்கி விட்டார். அவரே கண்ணீர் விட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு அவர்களுடனே லாசருவை வைத்திருந்த கல்லறை இடத்திற்கு போய், அந்த கல்லறை ஒரு குகை போன்றிருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது இந்த மார்த்தாள் சொன்னாள், இயேசுவே, இப்பொழுதும் சகோதரன் மரித்து 4 நாளாயிற்றே, இப்பொழுது நாறுமே என்றாள். உடனே இயேசு சொன்னார் அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமையான செயல்களை, அதிசயங்களை, விடுதலைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க வேண்டுமென்றால் நமக்கு விசுவாசம் தேவையாயிருக்கிறது. அப்பொழுது இயேசு திரும்பவும் தன்னுடைய பிதாவை நோக்கி ஜெபித்தார். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இதுதான் அவருடைய ஜெபம். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவ்வளவுதான் அவருடைய ஜெபம். சொல்லிவிட்டு லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்டார். லாசரு கால்கள் கைகள் கட்டப்பட்டவனாய் வெளியே வந்தான். கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்றார். இப்படியாக இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை உயிரோடே எழுப்பினார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இயேசு கிறிஸ்து மரித்து போன மனிதனையே உயிரோடு எழுப்ப முடியும் என்றால் அவர் நமக்கு என்னதான் செய்ய முடியாது? நம்முடைய நோய்களை குணமாக்க முடியாதா?
நம்முடைய தேவைகளை சந்திக்க முடியாதா? நாம் அவரிடத்தில் வைத்திருக்கிற விசுவாசத்தின்படியே நமக்கு செய்யப்படும். ஹல்லேலூயா. உதாரணமாக ஒரு வியாதிக்கு ஒரு எக்ஸ்பர்ட், நல்ல ஒரு டாக்டர் இருக்கிறார், ஸ்பெஷலிஸ்ட் என்று சொன்னால் நாம் ஓடி போய் அவர்களிடத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சுகமாக பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய வியாதிகளெல்லாம் சுகமாக்க முடியும் என்று சொன்னால் நம்மால் அது நம்ப முடிகிறதா? அல்லது நம்முடைய இன்ஸ்டன்ட் ஹீலிங், உடனடி சுகம் வேண்டும் என்று நாம் விரும்பி இயேசுவின் வல்லமையை நாம் சந்தேகப்படுகிறோமா? இயேசு கிறிஸ்துவினாலே சுகமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமில்லை. நாம் விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை குணமாக்கும் வரைக்கும் ஜெபித்து கொண்டே இருப்போம். ஹல்லேலூயா. நாம் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம் என்று தேவன் எங்களோடு தெளிவாக பேசியிருக்கிறீங்கப்பா. எங்களுடைய விசுவாசத்தை இன்னமும் வர்த்திக்க பண்ணுங்க. நாங்கள் விசுவாசித்த தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் வாழ கிருபை தாருங்க. வியாதியாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டளையிட வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நீர் அப்படியே செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.